Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் போட்டு pavakkai varuval பண்ணலாம். இது வந்து குட்டி குட்டி pavakkai, அது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே சம அளவு கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். அடுப்பில் தான் செய்ய போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு நம்ம பாவக்காயை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பாவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த குட்டி பாவக்காயில் ரொம்ப கசப்பு இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட 2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது மசாலா சேர்த்துடலாம். இது கூட ஓரளவு வதங்கின பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இதை வந்து அடுப்பை கொஞ்சமாக அரிச்சிக்கலாம். கேஸில் செய்கிறதா இருந்தால் அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா இது உடனே வெந்துடும். சின்ன சின்ன பாவக்காயாக இருக்கிறதுனால இதை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த சாப்பாட்டோட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.